Happy birthday my தங்கச்சின்னு மறைந்த பவதாரணிக்கு டைரக்டர் VenkatPrabhu எமோஷனலா பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இசைஞானி இளையராஜாவின் அன்பு மகள் பவதாரணியின் மறைவை இன்னும் யாராலையும் ஏத்துக்க முடியல. அவங்க சிகிச்சைக்காக இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி தம் ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாரையும் மீட் பண்ணிட்டு போனதா சொல்லப்படுது. இந்த நிலையில பவதாரணியின் நினைவால தவித்து வரும் அவங்களுடைய அண்ணன் டைரக்டர் VenkatPrabhu சில போட்டோஸை ஷேர் பண்ணி பவதா கூட எடுத்துக்கிட்ட கடைசி போட்டோன்னு தங்கச்சியை நினைச்சு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அழுதிருந்தாரு. அவருடைய அந்த போஸ்டுக்கு கீழே ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில பவதாரணியின் பிறந்த நாளான இன்னைக்கு VenkatPrabhu திரும்பவும் தனது தங்கச்சி கூட இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி, ஹாப்பி பர்த்டே my தங்கச்சி, உன்னுடைய சந்தோஷமான இடம் எதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க எல்லாருமே உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம்னு பதிவிட்டு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பிக் பாஸ் வரலாற்றிலேயே வைல்டு கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் வின்னரான பெருமையை பெற்றிருக்காங்க அர்ச்சனா. இந்த பிக் பாஸ் சீசன் 7இன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாக்கு 50 லட்சம் பணமும் ஜி ஸ்கொயர் சார்பா 15 லட்சத்துல பிளாட்டும் மாருதி கிராண்ட் விட்டாரா காஸ்ட்லி காரும் பரிசா வழங்கப்பட்டது. இந்த நிலையில அர்ச்சனா ராஜாராணி சீரியல் 2ல தனக்கு வாய்ப்பு கொடுத்த தனது குரு டைரக்டர் பிரவீன் பென்னட்டை மீட் பண்ணி அவர்கிட்ட பிளஸிங் வாங்கியிருக்காங்க. அது தொடர்பான போட்டோவை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி, உங்களுடைய வழிகாட்டுதல் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம், எப்பவுமே நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்னு நெகிழ்ச்சியோடு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னொரு போட்டோ ஸ்டேட்டஸ் வச்சு thank you so much sir, நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்னு பதிவிட்டிருக்காங்க. அர்ச்சனாவின் இந்த போஸ்டர் ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபியூச்சர் மற்றும் எதிர்காலத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு பதிவிட்டிருக்காரு பிரவீன். பாரம்பரியமான படுகா முறையில எங்களுக்கு மேரேஜ் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தெரிவித்து தனது மேரேஜ் போட்டோஸை ஷேர் பண்ணிருக்காங்க மீதா ரகுநாத். முதல் நீ முடிவும் நீ என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினா அறிமுகமானவர் நடிகை மீதா ரகுநாத். காதல் கதையை மையமா கொண்டு வெளிவந்த அந்த படம் அவங்களுக்கு நல்ல ஓப்பனிங்கை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து குட் நைட் படமும் மீதா ரகுநாத்துக்கு பெஸ்ட் மூவியா அமைஞ்சது. இந்த நிலையில கடந்த நவம்பர் மாதம் மீதா ரகுநாத்துக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. அதையடுத்து சில நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு மேரேஜ் நடந்தது. அது தொடர்பான போட்டோ சோசியல் மீடியால வெளியானது அடுத்து பிரபலங்கள் உள்ளிட்ட ரசிகர்கள் பலரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில சில மேரேஜ் போட்டோஸ தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்கும் மீதா ரகுநாத், பாரம்பரியமான படுகா முறையில எங்களுக்கு மேரேஜ் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு எமோஷனலா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க.
மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் நடிகை சௌந்தர்யா தனக்கு தானே பிறந்தநாள் கொண்டாடி இருக்கும் வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகி வரும் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல ஹீரோயினா நடித்து வருபவர் நடிகை சௌந்தர்யா ரெட்டி. கர்நாடகத்தை சேர்ந்த இவங்க ராஜி என்ற சீரியல்ல அறிமுகமானாங்க. அதையடுத்து படமதி சந்தியாராகம் என்ற தெலுங்கு சீரியல்ல லீட் ரோல்ல நடிச்சாங்க. அந்த சீரியலின் வெற்றிக்கு பிறகு மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் சௌந்தர்யா அவ்வப்போது தனது ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோஸ் மற்றும் போட்டோக்களை ஷேர் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க வெளியிடும் வீடியோக்கள் ரசிகர்களை வெகுவா கவர்ந்துட்டு வருது. இந்த நிலையில இவங்க ரீசெண்டா தன்னுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அப்போ தனக்கு தானே கேக் வெட்டி ஊட்டி கொண்டு பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோவை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே டு மீன்னு விஷ் பண்ணிருக்காங்க. பிக் பாஸுக்கு அப்புறமா பூர்ணிமா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. மேலும் பிக் பாஸ் குறித்து தொடர்ந்து போஸ்ட் போட்டுட்டு வராங்க. அந்த வகையில இப்போ 5 ஃபைனலிஸ்டுக்கும் விஷ் பண்ணி ஸ்பெஷலா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல நான் எப்போதும் சொல்றது போல இந்த கேம் வின் பண்றதுக்கானது அல்ல, நீடித்திருப்பதற்கானது. நீங்க எல்லாருமே இந்த சீசன்ல முழுசா நீடிச்சீங்க. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. வெற்றியாளரான அர்ச்சனாக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். பெஸ்டா விளையாடினீங்க. உங்க கூட வீட்ல இருந்த நேரத்தை நான் ரொம்ப நேசிக்கிறேன். நம்ம பேசியிருந்த ட்ரிப்பு முக்கியம்னு பதிவிட்டிருக்காங்க. பூர்ணிமாவின் இந்த ட்வீட் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இனிமே என் அம்மாவை நான் இப்படிதான் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு தன்னுடைய அம்மா சாரிய கட்டிக்கிட்டு அக்ஷரா ரெட்டி எமோஷனல் ஆகி இருக்காங்க. அம்மாவின் பிரிவால தவித்து வரும் அக்ஷரா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல அம்மாவுடன் இருக்கும் சில போட்டோஸை ஷேர் பண்ணி எமோஷனலா பதிவிட்டுட்டு வராங்க. ரீசெண்டா கூட என் அம்மா இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் அம்மா தான் எனக்கு அம்மாவா வரணும்னு பதிவிட்டு தனக்கு ஆறுதல் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப அவங்க தான் அம்மாவோட சாரியை கட்டிக்கிட்டு இது என் அம்மா சாரி, அவங்க அரவணைப்ப இதுல நான் ஃபீல் பண்றேன், இனிமே என் அம்மாவை நான் இப்படிதான் உணர முடியும், லவ் you அம்மா, நான் எப்பவுமே உங்களை பிரைஸ் பண்ணுவேன், நீங்க தான் என்னுடைய பெஸ்ட்ன்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. அக்ஷராவின் அந்த போஸ்டுக்கு கீழே நிறைய பேர் ஸ்ட்ராங்கா இருங்க அக்ஷரா, அம்மா எப்பவுமே உங்க கூட தான் இருப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. சில்க் ஸ்மிதாவாக மாறியிருக்கும் நடிகை ரச்சிதா மகாலட்சுமியின் போட்டோஸ் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. கணவர் தினேஷை பிரிந்த அவங்க கன்னட டைரக்டர் ஒருத்தரை லவ் பண்றதா செய்திகள் பரவுச்சு. ஆனா அது உண்மை இல்லைன்னு தெரிவித்த அவங்க எதை எதையோ வைரல் ஆக்குறீங்க, இதை ஆக்குங்களேன் அப்படின்னு தனது எக்ஸ்ட்ரீம் பட போட்டோவை வெளியிட்டு திருமண பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த நிலையில ரச்சிதா ரீசெண்டா யாழில நடந்த ஹரிஹரன் இசை நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. அதுல டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருந்தவங்க சில்க் ஸ்மிதா கிட்ட போட்டிருந்தாங்க.
அது தொடர்பான போட்டோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி, நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி கிளிக் பண்ணியது, எல்லா குறைபாடுகள் இருந்தாலும் உங்களை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷப்படுத்தணும், நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம்னு தெரிவிச்சிருக்காங்க. சில்க் ஸ்மிதா கெட்டப்ல இருக்கும் ரச்சிதா மகாலட்சுமியின் இந்த போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸ்நேகலயா சில்க்ஸ் என்ற பட்டுப்புடவை கடையை திறந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் ஸ்னேகா. தமிழ் சினிமால புன்னகை அரசியா வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகை ஸ்னேகா. இதற்கிடையில அச்சமுண்டு அச்சமுண்டு படத்துல நடிகர் பிரசன்னாவும் ஸ்னேகாவும் இணைந்து நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு பிறகு பெற்றோர்கள் சம்மதத்தோடு 2012ல மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு விஹான் என்ற சன்னும் ஆத்திந்தா என்ற டாட்டரும் இருக்காங்க. மேரேஜுக்கு அப்புறமாவும் ஸ்னேகா தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஸ்னேகா இப்போ துணிக்கடை ஒண்ண திறந்திருக்காங்க. அதாவது ஸ்நேகலயா சில்க்ஸ் என்ற பட்டு புடவைகளுக்கான கடையை சென்னை டி நகர்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. இதுல Aishwarya Rajesh, Janani, Kavitha, Anitha Vijayakumar, Aarthi Jayam Ravi, Bigg Boss Rithvika, Uma Riyaz Khan, Damini Cheran, Suja Varuni, Vijay Ramya, Karthika Kasthuri Raja, Bigg Boss Maya, singer Swagatha என பல பிரபலங்கள் இந்த கடை திறப்பு விழாவில கலந்து கொண்டிருக்காங்க. கணவர் அசோக் செல்வனுடன் தாய்லாந்துக்கு டூர் போயிருக்கும் கீர்த்தி பாண்டியனின் 2 பீஸ் போட்டோஸ் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. பிரபல நடிகர் அருண் பாண்டியனின் மகள் கீர்த்தி பாண்டியன் 2019ல ஹரிராம் டைரக்ஷன்ல வெளிவந்த தும்பா என்ற படத்துல நடிகையா அறிமுகமானாங்க. இதற்கிடையில நடிகர் அசோக் செல்வனை காதலித்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜுக்கு அப்புறமாவும் நடிப்புல கவனம் செலுத்தி வரும் கீர்த்தி பாண்டியன் கணவருடன் இணைந்து நடித்த ப்ளூ ஸ்டார் படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில தாய்லாந்துக்கு கணவர் அசோக் செல்வனுடன் டூர் போயிருக்கும் கீர்த்தி பாண்டியன் அங்கு தாய்லாந்து பீச், கடைவீதி போன்ற பகுதிகளில் எடுத்திருக்கும் போட்டோஸை வெளியிட்டிருக்காங்க. அந்த போட்டோஸ்ல 2 பீஸ் ட்ரெஸ் போட்டு டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைல்ல பீச்ல நின்னு கொடுத்திருக்கும் போஸானது இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. கான்ட்ரவர்சிக்கு மத்தியில தனது மேரேஜ் லைஃப் குறித்து முதன் முதலா மனம் திறந்து பேசியிருக்காங்க ஆக்ட்ரஸ் சல்மா அருண். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் டாப் சீரியல்கள்ல ஒன்று சிறகடிக்க ஆசை. இதுல ரோகிணி கேரக்டர்ல நடித்து வருபவர் தான் நடிகை சல்மா அருண். அந்த சீரியல்ல அவங்க வயசான ஒருத்தரை சின்ன வயசுல மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒரு சன் இருக்கும் நிலையில கணவரை இழந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது போலதான் நிஜ வாழ்க்கையிலையும் சல்மா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல தன்னுடைய சன் கூட இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் சல்மா அருணின் பேருக்கு பின்னால இருக்கும் அருண் யாரு, அவர் கூட தான் சல்மாக்கு மேரேஜ் ஆகிடுச்சா, இல்ல டிவோர்ஸ் ஆனவங்களா, கணவரை இழந்தவரான்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. இதனால மனமுடிந்த சல்மா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தனது கணவருடன் இருக்கும் போட்டோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க.